மாபெரும் போராட்டம், மாபெரும் போராட்டம், வரலாற்று போராட்டம், வரலாற்று போராட்டம், வெல்லட்டும் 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 வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தலையிடு, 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 தலையிடு. MRF நிர்வாகத்தை, MRF நிர்வாகத்தை, நய வஞ்சக நிர்வாகத்தை கண்டித்திடு, கண்டித்திடு. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். நாசகார திட்டமான, நாசகார திட்டமான மேப்ஸை தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். தமிழக அரசு, தமிழக அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, மோடி அரசு, நய வஞ்சக திட்டத்தை, நய வஞ்சக திட்டத்தை, முதலாளிக்கு ஆதரவான, கார்ப்பரேட்டுக்கு ஆதரவான, உழைக்கும் மக்களுக்கு எதிரான திட்டத்தை தடை செய்.
கதவடைப்பை, சட்டவிரோத கதவடைப்பை தொழிலாளர் நாங்கள் தகர்த்தெறிவோம். தொழிலாளர் நாங்கள் தகர்த்தெறிவோம். நிரந்தரம் நிரந்தரம் என்று சொல்லி, நிரந்தரம் நிரந்தரம் என்று சொல்லி பயிற்சியாளர் எடுத்துவிட்டு, பயிற்சியாளர் எடுத்துவிட்டு, உழைப்பை எல்லாம் உறிஞ்சு விட்டு, உழைப்பை எல்லாம் உறிஞ்சு விட்டு, பயிற்சி முடியும் காலத்தில், பயிற்சி முடியும் காலத்தில் நிரந்தர வேலை இனி இல்லை, நிரந்தர வேலை இனி இல்லை என்று சொல்லும் நிர்வாகமே, வெக்கம் கெட்ட நிர்வாகமே, மானம் கெட்ட நிர்வாகமே, அயோக்கிய நிர்வாகமே, அராஜக நிர்வாகமே, MRF நிர்வாகமே, சீரழிக்காதே, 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 சீரழிக்காதே. பயிற்சி தொழிலாளர் வாழ்க்கையில் சீரழிக்காதே, சீரழிக்காதே. நிரந்தரப்படுத்து, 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 நிரந்தரப்படுத்து. பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்து, பயிற்சியாளர்களை நிரந்தரப்படுத்து. சங்கமிது, சங்கமிது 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 பாரம்பரிய சங்கம் இது, பாரம்பரிய சங்கம் இது. போராட்டம் பல கண்ட வரலாறு கொண்ட சங்கம் இது. எம்ஆர்எஃப் நிர்வாகமே, எம்ஆர்எஃப் நிர்வாகமே, ஆணவ போக்கை கைவிட்டு, ஆணவ போக்கை கைவிட்டு சங்கத்தோடு பேசித்தீர், சங்கத்தோடு பேசித்தீர். உயிர் காக்கும் திட்டத்தை, உயிர் காக்கும் திட்டத்தை, மருத்துவ காப்பீடு திட்டத்தை, மருத்துவ காப்பீடு திட்டத்தை முடக்கிய நிர்வாகத்தை, முடக்கிய நிர்வாகத்தை, நன்றி கெட்ட நிர்வாகத்தை, மானம் கெட்ட நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மனித தன்மை இல்லாத, மனித தன்மை இல்லாத, மனசாட்சி இல்லாத, மனசாட்சி இல்லாத மனித வள அதிகாரியை வன்மையாக கண்டிக்கின்றோம். தொழிலாளர் நாங்கள் கண்டிக்கின்றோம். கூட்டமடா, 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 எதையும் எதிர்க்கும் கூட்டமடா, எதையும் எதிர்க்கும் கூட்டமடா. எம்ஆர்எஃப் நிர்வாகமே, எம்ஆர்எஃப் நிர்வாகமே, நாப்ஸ் என்னும் திட்டத்தை, நாப்ஸ் என்னும் திட்டத்தை, நாசகார திட்டத்தை, நாசகார திட்டத்தை அனுமதியோம், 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 ஒரு நாளும் அனுமதியோம், உயிருள்ளவரை அனுமதியோம். நிரந்தர தொழிலாளர் நாங்கள் நிரந்தர பணியில் அனுமதியோம், நிரந்தர பணியில் அனுமதியோம். உயிரின் மதிப்பு தெரியாத, உயிரின் மதிப்பு தெரியாத உயர் மட்ட அதிகாரிகளே, உயர் மட்ட அதிகாரிகளே, நியாயமா, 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 நியாயமா? மருத்துவ காப்பீட்டை, மருத்துவ காப்பீட்டை தடுத்து வைத்தது நியாயமா? தடுத்து வைத்தது நியாயமா?
இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல. இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல. இளிச்சவாயர் கூட்டமும் அல்ல. குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டாந்தடிகள் தாக்கிய போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், அச்சமில்லை, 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 அச்சமில்லை. அச்சம் என்பதில்லையே, அச்சம் என்பதில்லையே. MRF தொழிலாளர்களுக்கு அச்சம் என்பதில்லையே. இந்த கையாலாகாத நிர்வாகத்தை கண்டு அச்சம் என்பதில்லையே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. வாழ்க, வாழ்க, வாழ்கவே. தொழிலாளர் ஒற்றுமை வாழ்கவே. தொழிலாளர் ஒற்றுமை வாழ்கவே. போராட்ட களத்தினிலே, போராட்ட களத்தினிலே துணை நிற்கின்ற அனைத்து இயக்கங்களும், அரசியல் கட்சிகளும், அரசியல் கட்சிகளும் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. MRF தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை, தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை. வாழ்க நிரந்தரம், வாழ்க தொழிலாளர் ஒற்றுமை. நன்றி.